Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை குறித்து தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யார் யார், எதற்காக, என்ன நோக்கத்துக்காக கர்த்தர் அவர்களை தேர்ந்தெடுத்தார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகராக இருக்கும் பொழுது அவர்களில் ஒரு சிலரை தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்து அவருக்காக வைத்து கொண்டார். அவர் தேர்ந்தெடுத்ததுக்கான நோக்கம் என்ன காரணத்துக்காக அவங்க எல்லாரையும் தேர்ந்தெடுத்தார் என்பதை குறித்து தான் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆஹ் இப்பொழுது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இந்த மூன்று பேரையும் பார்க்கும் பொழுது ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார் அவருடைய சந்ததியிலிருந்து. ஆபிரகாமுடைய குடும்பத்துல நிறைய பேர் உண்டு. ஆனாலும் ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டதாக வேதம் சொல்லுகிறது. நம் எல்லாருக்கும் முற்பிதாக்களில் இவர்கள் மூன்று பேரை தான் சொல்லுகிறோம். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறவரே என்று நாமும் அவரை தொழுது கொள்வது உண்டு. அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பனாகவும் தேவனுக்கு முன்பாக காணப்பட்டான். பல வருடங்கள் காத்திருந்து தேவன் தனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொண்டான். நான் வேதாகம கல்லூரி படிக்கும் பொழுது ஆபிரகாமை குறித்து ஒரு சிறு கதையை எங்களுக்கு பிரேம்குமார் என்ற ஒரு ப்ரொஃபசர் சொன்னதை இன்றும் எனக்கு நினைவு இருக்கிறது. அவர் சொல்லும் பொழுது ஆஹ் வேதத்திலேயே சில இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது, ஆபிரகாமுடைய குடும்பத்துல ஆபிரகாமுடைய தகப்பன் ஒரு விக்கிரக சிலைகளை உண்டு பண்ணி அதை வியாபாரம் செய்கிற ஒரு குடும்பத்தாராய் இருந்தார்கள். அது ஒரு நாள் என்ன நடந்ததாம், ஆஹ் என்னிடத்துல நிறைய பேர் கடன் வாங்கி விட்டு போயிருக்கிறார்கள். ஆஹ் நீ இந்த இதை கடையை பார்த்துக்கொள், நான் போய் அதை எல்லாவற்றையும் வசூல் செய்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லும் பொழுது, அப்பா அப்பா இங்கே செல்வதற்கு முன்பதாக எனக்கு ஒரு கதை சொல்ல வேண்டும். இதை வேதத்துல குறிப்பிடப்படவில்லை, ஆஹ் வேதாகம சரித்திரங்கள்ல தள்ளுபடி ஆகமங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் எங்களுக்கு அவர்கள் சொன்னார்கள். ஆஹ் இதை நீங்க படிக்க வேண்டும் என்றால் நீங்க அதை போய் சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அவருக்கு நீங்க இந்த சிலைகள் எல்லாம் இதனுடைய பெயரெல்லாம் என்ன, இதை இதை என்ன சரித்திரம், இதை பத்தி எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆபிரகாம் தன் தகப்பனிடத்துல கேட்டாராம். அதற்கு அவர் சொன்னாராம், ஒவ்வொரு சிலையாக விக்கிரக சிலைகளையும் நிறுத்தி இந்த சிலை பெயர் இது, இந்த சிலை பெயர் இது, இது இந்த சிலை பெயர் இது, இது ஆண் சிலை, இது பெண் சிலை, இது சண்டை போடும், இது யுத்தம் செய்யும், இது அப்படி இப்படி என்று அதை குறித்து பல காரியங்களை குறித்து சொல்லப்பட்டதாம். நானும் ஒரு விக்கிரக ஆராதனைக்காரியாக இருந்து வந்தவள் தான். ஆனால் எனக்கு நிறைய விஷயங்கள் விக்கிரகங்களை பற்றி தெரியாது. சிறு வயது முதற்கொண்டு நான் ஆராதித்து வந்தவள் தான். ஆனால் எனக்கு அதை பற்றி சரியாக தெரியாது. விக்கிரக பெயர்கள் கூட நிறைய எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் சிலைகள் செய்து விற்கிறபடியினால ஆபிரகாமுக்கு இந்த கேள்வி எழுந்திருக்கிறது. எனவே இவருக்கு கதையெல்லாம் கூறிவிட்டு, சரி நீ பார்த்துக்கொள், நான் போய் சீக்கிரமாய் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் கடந்து போய்விட்டாராம்.
ஆஹ் திரும்பி அவருடைய த ஆபிரகாமுடைய தகப்பன் திரும்பி வரும் பொழுது சிலைகள் எல்லாம் ஒன்றுக்கொன்று உடைந்து சுக்கு நூறாய் கிடந்ததாம் தரையில. உடனே ஆபிரகாமை அழைத்து, ஆபிராமே, நான் உன்னை இதை பார்த்து கொள்ள சொல்லிட்டு விட்டு தானே போனேன், ஏன் இப்படி சிலைகள் எல்லாம் ஒன்று கொண்டு உடைந்து இருக்கிறது, நீ என்ன செய்தாய், விட்டு விட்டு எங்கே போனாய், யார் இதை உடைத்து போட்டது என்று ஆபிரகாமுடைய தகப்பன் ஆபிரகாமை கேட்ட பொழுது ஆபிரகாம் சொன்னானாம், நீங்க சொன்னீங்களே தகப்பனே, அதே போலதான் இந்த சிலைகள் ஒன்று கொண்டு சண்டை போட்டு இது அதை அடித்தது, அது இதை அடித்தது, எல்லாம் உடைந்து போனது, இவர்கள் எல்லாரும் அடித்து கொண்டார்கள், நான் பயந்து ஓடி போய் ஒளிந்து கொண்டேன் என்று தன் தகப்பனிடத்துல சொன்னாராம். உடனே அவர் கேட்டாராம், அது எப்படி இது சிலை ஆயிற்றே, இது நான் என் கையினாலே அந்த மண்ணை எடுத்து நான் அல்லவா செய்தேன், என்னுடைய கைகளினால செய்த சிலை அல்லவா, இது எப்படி சண்டை போட்டிருக்கும் என்று அவர் கேட்டாராம். அதற்கு அது ஆபிரகாம் சொன்னாராம், நீங்க தானப்பா இதோடைய பெயர் இது, இதுக்கு இவ்வளோ பவர் இருக்கு, இதனுடைய பெயர் இது, இது இப்படி சண்டை போடும் என்று நீங்க தான் தானப்பா சொல்லிவிட்டு போனீர்கள். நீங்க போன பிற பிறகு இதெல்லாம் நடந்தது, நான் எனக்கு எப்படி தெரியும், நான் பயத்தில் ஓடி ஒளிந்து கொண்டேன் என்று அவர் சொன்னாராம். அந்த கதையை கேட்கும் பொழுது நமக்கு சிரிப்பாக இருக்கிறது. அன்றைக்கே அவன் விக்கிரகங்களை வெறுத்ததினாலதான் ஆபிரகாம் இவன் நமக்கு ஏற்றவன் என்று அவனை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக அவன் முதல் முதல்ல ஆபிரகாமே என்று தேவன் பரலோகத்திலிருந்து அழைக்கும் பொழுது அவன் புரிந்து கொண்டான், ஒரு தேவன் இருக்கிறார், அவர் பேசுகிறவர், அவர் ஜீவன் உள்ளவர், அவர் தரிசனம் கொடுக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், அதிசயமானவர் என்று தெரிந்து கொண்டான். அது போலதான் ஆபிரகாமை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அதே போலதான் ஆபிரகாமுக்கு ஆஹ் ஈசாக்கும் பிறந்தான். அவனுக்கு முன்பதாக ஆஹ் அவனை தெரிந்து கொண்டான். ஈசாக்குக்கு பிறந்த பிள்ளைகள் ஏசா, யாக்கோபு. இவர்கள் இருவரிலே யாக்கோபை கர்த்தர் தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய சந்ததியாக்குகிறார். யாக்கோபு குடும்பத்திலே பனிரெண்டு கோத்திரங்களை தெரிந்து கொள்ளுகிறார். அந்த பனிரெண்டு கோத்திரங்களிலும் முக்கியமாக சொல்ல போனால் யோசேப்பை ஒரு ஸ்பெஷலாக கர்த்தர் தேர்ந்தெடுத்து எகிப்துக்கு கொண்டு போய் அநேக காரியங்களை இப்படி நீங்க நன் நன்றாக பார்ப்பீர்களானால் தேவன் தேர்ந்தெடுக்கிற ஒரு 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 பிள்ளைகளும் வித்தியாசமாக காணப்படுவார்கள். அவர் தேர்ந்தெடுக்கிறவர்கள் தேவனுக்காக வல்லமையாக மிகவும் வைராகியமாக தேவனோடு இணைந்து இருக்கிறவர்களாக காணப்படுவார்கள். ஏசாவை தேர்ந்தெடுத்திருந்தால் என்னவாயிருக்கும்? இஸ்மவேலை தேர்ந்தெடுத்திருந்தால் என்னவாயிருக்கும்? இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். எனவே அவர் தேர்ந்தெடுப்பதில் ஒரு நோக்கம் உண்டு. ஆபிரகாமை தேர்ந்தெடுத்தார் விக்கிரக பிடியிலிருந்து. அவருக்கு அப்போதே நம்பிக்கை இல்லை, உன்னதத்தில் தேவன் இருக்கிறார், அவரே உயிருள்ள தேவன் என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. எனவே பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்ததுன்னு ஒரு நோக்கம். நீங்கள் உங்க வீட்டில உட்கார்ந்து என்னை எப்படியெல்லாம் தேர்ந்தெடுத்தால், என் குடும்பத்தில் எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், என்னை மாத்திரம் தேர்ந்தெடுத்தாரா, இல்லை குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் தேர்ந்தெடுத்தாரா, ஆராய்ந்து பாருங்கள். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளைய தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அப்பா, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே உமக்கென்று பயன்படுத்தும் வல்லமையா அவர்களுக்குள்ள வரங்களை கொடுத்து ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.